அதற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக திரு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் வந்தார்கள், போட்டியிட்டார்கள். நாங்கள் அவர்களை வரவேற்கின்றோம், வரவேற்றோம், நாங்களும் அவர்களுக்கு தான் வாக்களித்தோம் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த தேர்தல் என்பது வேறு. கொழும்பிலே இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் பாடசாலையில் நீங்கள் எந்த பாடசாலைக்கு வேணுமானாலும் போய் கே டி குருசாமி உங்கள் பாடசாலைக்கு என்ன செய்திருக்கின்றார் என்று கேளுங்கள், நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும். நான் சொல்லவில்லை நூற்றுக்கு நூறு விதமான பிரச்சனையும் நாங்கள் தீர்த்து வைத்து விடுவோம் என்று நான் சொல்ல வரவில்லை.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு வி நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தற்பொழுது தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அடுத்த மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தருணத்தில் முக்கியமான ஒரு நபரை நாங்கள் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். அவர் நன்கு அறியப்பட்ட ஒருவர், வேறு யாரும் இல்லை, கே டி குருசாமி. வணக்கம்,
வணக்கம் நேசமணி அவர்களே, வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு நேசமணி.
தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. உங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது?
உண்மையில் எங்களுடைய பிரச்சாரம் இன்றுதான் ஆரம்பிக்கின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நீதிமன்ற விடயமெல்லாம் நாங்கள் சென்று சென்றபடியால் எல்லோருமே கடந்த மாதம் இருபதாம் தேதி, மார்ச் மாதம் இருபதாம் தேதி ஏனைய கட்சிகள் எல்லாம் தங்களுடைய பிரசாரங்களை ஆரம்பித்து விட்டார்கள். எங்களுக்கு உண்மையில் எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்துக்கு சென்று நியாயத்தை பெற்று வந்து உண்மையில் சொல்ல போனால் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி தான் எங்களுக்கு சின்னமே கிடைத்தது. பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை எங்கள் நாட்டிலே விடுமுறை தினம். ஆகவே எங்கள் நாங்கள் இன்றுதான் எங்களுடைய தேர்தல் பிரசார பணிகளை ஆரம்பிக்கின்றோம். என்றாலும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எதிர்வரும் பத்து நாட்கள் எங்களுக்கு தாராளமாக போதும். ஏனென்றால் எங்களுடைய மக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அதே போன்று உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் நிறைய பேர் எங்களுக்கு இருக்கின்றார்கள். அதே போன்று இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலூடாக மக்கள் நிறைய செய்திகளை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நான் நினைக்கின்றேன் இன்றுதான் எங்களுடைய பிரசார பணிகளை ஆரம்பிக்கின்றோம். எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய பிரசாரம் மிகவும் திட்டமிட்டு எங்களுடைய வேட்பாளர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்கள், மக்களோட நல்ல பரிச்சயமானவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பத்து நாட்களுக்குள் எங்களுடைய பிரச்சாரம் உச்ச கட்டத்தை அடைந்து நிறைய வாக்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணமாக எனக்கு தென்படுகின்றது.
நீங்கள் மூன்று முறை கொழும்பு மாநகர சபையின் உறுப்பினராக இருந்திருக்கின்றீர்கள். அதே போன்று ஒரு முறை மாகாண சபை உறுப்பினராக இருந்திருக்கின்றீர்கள். அந்த காலகட்டத்தில் நீங்கள் நேரடியாக கட்சியினூடாக, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினூடாக நீங்கள் களம் கண்டிருந்தீர்கள். ஆனால் இம்முறை சுயேட்சை குழுவினுடைய மேயர் வேட்பாளராக இருக்கின்றீர்கள். உங்கள் தலைமையிலான ஒரு அணி கொழும்பு மாநகர சபையிலே போட்டியிடுகின்றது. இதை எப்படி பார்க்கின்றீர்கள்?
உண்மையில் நான் வந்து ஒரு முப்பத்தைந்து நாற்பது வருடங்களாக திரு நேசமணி அவர்களே நீங்க சொன்ன மாதிரி நிறைய சமூக சேவைகள். எப்பொழுதுமே நான் இந்த அரசியலுக்கு ஆசைப்பட்டவன் கிடையாது. பொதுவாக சொல்வார்கள், நீ உன் கடமையை செய், பலனை ஆண்டவனிடம் விட்டுவிடு என்று. அந்த மாதிரி நாங்கள் வந்து என்னுடைய பொது பணிகளை நிறைய கொழும்புல இருக்கக்கூடிய பாடசாலைகள், ஆன்மீக மன்றங்கள், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினுடைய இளைஞர் கழகங்களில் தலைவராக இருந்து இருந்திருக்கின்றேன். நிறைய தமிழ் பணிகள், ஆன்மீக பணிகள், பொது பணிகள் என்று நிறைய ஆற்றிக் கொண்டு வந்தேன். அந்த பணிகளின் காரணமாக உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மலையக மக்கள் முன்னணியில் அமரத்துவம் அடைந்த எங்களுடைய பெருந்தலைவர் பெரியசாமி சந்திரசேகரன் அவர்களும் எங்களுடைய கொழும்பு மாவட்ட முன்னாள் பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய பெருமாள் பிள்ளை ராதாகிருஷ்ணன் அவர்களும் என்னை அரசியலுக்கு அழைத்து கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே போட்டியிட சந்தர்ப்பம் கொடுத்திருந்தார்கள். முதல் தேர்தலிலே நான் வெற்றி பெற்றுவிட்டேன். அதனைத் தொடர்ந்து நான் மூன்று தடவைகள் மூன்று கட்சிகள், அதாவது நான் எந்த தலைவரோடு இருந்தேனே அவர்களுடன் இணைந்து நான் மூன்று தடவைகள் கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக நான் கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக இந்த மக்களுக்கு கடமையாற்றி இருக்கின்றேன். பின்னதாக ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற மாகாண சபை தேர்தலிலே நான் போட்டியிட்டிருந்தேன். முதல் அந்த விருப்பு வாக்கு முறைமையில தான் அந்த தேர்தலெல்லாம் நடைபெற்றிருந்தது. ஸோ அந்த தேர்தலிலே நான் அதிகப்படியான வாக்கிலே மூன்றாவது இடத்துல இருந்தேன். திரு மனோ கணேசன் அவர்களுடைய ஜனநாயக மக்கள் முன்னணி சார்பாக தான் நான் போட்டியிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாகாண சபை தேர்தலில் நான் மூன்றாவது அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தபடியால் திரு மனோ கணேசன் அவர்கள் பாராளுமன்றம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாராளுமன்றம் சென்றதன் பின்னதாக அதிகப்படியான விருப்பு வாக்குகள் பெற்றிருந்த நான் மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்பட்டேன். ஆக கிட்டத்தட்ட கொழும்பு மாநகர சபையில் பத்து வருடங்களுக்கு மேலாகவும் மாகாண சபையில் கிட்டத்தட்ட மூன்றரை வருடங்கள் எனக்கு ஒரு முப்பத்தாறு நாற்பது மாதங்கள் சேவையாற்ற கிடைத்தது. இவ்வாறு நான் நிறைய மக்கள் பணிகளை ஆற்றியிருக்கின்றேன். இன்று அல்லது நாளைய தினம் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக எனக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அதனூடாக நான் இந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கின்றேன் என்பதை நான் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மூலமாக வெளியிட இருக்கின்றேன். ஆக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இதற்கு முன்னதாக நான் சார்ந்திருந்த கட்சிகளினூடாக நான் கேட்டு வந்தேன். இம்முறை நான் சுயேட்சை குழு இலக்கம் நாலு என்ற ஒரு தனியான ஒரு தமிழ் அணியாக இந்த நகரசபை தேர்தலில் போட்டியிட நான் முன் முன் வந்திருக்கின்றேன். அதற்குரிய நிறைய காரணங்களை எனக்கு சொல்லலாம். ஆனால் கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாக நான் இந்த அரசியலிலே கற்றுக்கொண்ட பாடம் என்பது, அந்த பாடத்தை வைத்து அந்த அனுபவத்தை வைத்து நிறைய இளைஞர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் என்னுடைய அனுபவங்களை நான் மக்களுக்கு சேவையாக செய்ய வேண்டும் என்பதற்காகவும், அத்துடன் நான் ஏற்கனவே இருந்த கட்சியில் நான் எந்த குறைகளையும் சொல்ல வரவில்லை. ஆனால் ஏதோ எனக்கு ஒரு அதிருப்தி காரணமாக நான் அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து விட்டேன். ஆகவே இம்முறை நான் யோசித்தேன், எங்களுக்கும் வயது போய் கொண்டிருக்கின்றது. இந்த மாநகர சபை தேர்தலில் ஒரு சுயேட்சை அணி அணியாக, ஒரு தமிழ் அணியாக நிறைய கொழும்பிலே பணியாற்றக்கூடிய சேவை மனப்பான்மை உள்ள பல இளைஞர்களையும் நல்ல ஆர்வம் உள்ளவர்களையும் இணைத்துக் கொண்டு நான் சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்றேன்.
உண்மையில் இந்த தேர்தல் சற்று வித்தியாசமான தேர்தல். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல், மாகாண சபை தேர்தல், இவை மூன்றும் விகிதாசார அடிப்படையிலான தேர்தல். ஆனால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் மாத்திரம் தொகுதி மற்றும் விகிதாசாரம் கலந்த ஒரு கலப்பு முறையாக காணப்படுகின்றது. இந்த முறையின்படி உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எவ்வாறு இருக்க போகிறது?
ஒரு ஒரு நியாயமான கேள்வி திரு நேசமணி அவர்களே. தயவு செய்து உங்களை போன்ற பிரபல்யமான virakesari ஊடகம் இந்த செய்தியை எங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். உண்மையில் இது வந்து தொகுதி முறைமையிலும் விகிதாசார முறைமையிலும் நடைபெறுகின்ற ஒரு தேர்தல். நிச்சயமாக நாங்கள் இரண்டு விதமாக தேர்தல் வேட்புமனு நாங்கள் நிரப்பி கையளிக்க வேண்டும். முதலாவதாக நாற்பத்தி ஏழு தொகுதிகள், கொழும்பு மாநகர சபை என்பது நாற்பத்தி ஏழு தொகுதிகளை கொண்டது. இந்த நாற்பத்தி ஏழு தொகுதிகளுக்கும் அறுபத்தி ஆறு நபர்கள் வேட்பாளர்களாக களமிறங்க வேண்டும். அவ்வாறு தான் நாங்கள் நிரப்பி கொடுத்திருக்கின்றோம். இதை தவிர வேட்புமனு, அதாவது அவர்கள் சொல்கின்றார்கள் பட்டியல் இலக்கம் இரண்டு என்று மேலதிக வேட்பாளர்களாக நாங்கள் நாற்பத்தி ஏழு நபர்களுடைய பெயர்களை அங்கே நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இதில் நாங்கள் தமிழ் மக்கள், இந்த நாட்டிலே சிறுபான்மையாக வாழுகின்ற மக்களுக்கு இந்த முறைமை ஒரு நல்ல ஒரு முறைமை, எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு முறை. ஒருவேளை நாங்கள் தொகுதியிலே எங்கள் வேட்பாளர் வெற்றி பெறாவிட்டாலும் அநேகமான தொகுதிகளில் எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அப்படி இல்லாவிட்டாலும் எங்களுக்கு ஒவ்வொரு கொழும்பு ஒன்று தொடக்கம் பதினைந்து வரையில் நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் அறுபத்தி அறுபத்தாறு வேட்பாளர்கள், அத்துடன் நாங்கள் நாற்பத்தி ஏழு பேருமாக மொத்தம் நூத்தி பதிமூன்று வேட்பாளர்கள் நாங்கள் வேட்பாளர்களாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கொழும்பு ஒன்று தொடக்கம் பதினைந்து வரையான கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் எங்கள் சின்னமான லாந்தர் சின்னத்திற்கு மக்கள் வாக்களிக்கும் பொழுது அந்த வாக்குகள் அந்த சின்னத்துக்கு கிடைக்கின்ற மொத்த வாக்குகளாக எண்ணப்பட்டு, ஒருவேளை ஏதாவது ஒரு தொகுதியில் சில நேரங்களில் அந்த தொகுதியிலே போட்டியிடுகின்ற அந்த வேட்பாளர் அந்த தொகுதியிலே இருக்க இருக்கின்ற மக்களுக்கு அவர் பரிச்சயமானவராக இருக்க மாட்டார். ஆனால் நாங்கள் என்ன சொல்கின்றோம், தயவு செய்து எங்களுடைய லாந்தர் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்கும் பொழுது எங்கள் சின்னத்துக்கு கிடைக்கின்ற மொத்த வாக்குகள், அந்த மொத்த வாக்குகளுக்கு எங்களுக்கு அந்த விகிதாசார முறை முறைமையிலே எங்களுக்கு பல ஆசனங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
அதாவது நேரடியாக வெற்றி பெற முடியாவிட்டாலும் கூட பெறுகின்ற மொத்த வாக்குகளின் அடிப்படையில் உங்கள் உறுப்பினர்கள் நகரசபைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
எங்களுடைய இந்த சுயேட்சை குழுவுக்கு, எங்கள் ஆந்தர் சின்னத்துக்கு கொழும்பு ஒன்று தொடக்கம் பதினைந்து வரையிலான மக்கள் எங்கள் ஆந்தர் சின்னத்துக்கு மாத்திரம், அந்த நபரை உங்களுக்கு தெரியாவிட்டாலும், உங்கள் தொகுதியிலே போட்டியிடுகின்ற நபர் உங்களுக்கு பரிச்சயமானவராக இல்லாவிட்டாலும், எங்கள் லாந்தர் சின்னத்துக்கு நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் மொத்த வாக்குகளாக கணக்கெடுக்கப்பட்டு நாங்கள் எடுக்கிற மொத்த வாக்குகளுக்கு எங்களுக்கு அதிகமான உறுப்பினர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மக்களிடம் கேட்பது என்னவென்றால், நீங்கள் லாந்தர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். எங்களுக்கு கிடைக்கின்ற அந்த தொகுதியிலே உங்களுக்கு அவர் பரிச்சயமானவராக இல்லாவிட்டாலும் நாங்கள் கிடைக்கின்ற மொத்த வாக்குகளிலே நாங்கள் நியமிக்கின்ற அந்த உறுப்பினர்கள் கொழும்பு மாநகர சபை எல்லைக்கு எல்லா தொகுதிக்கும் வந்து வேலை செய்கின்ற மாதிரி நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
மற்றொரு கேள்விதான், உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற தேர்தலிலாக இருக்கலாம், தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு மிக அதிகமாக இருந்தது. அதாவது சாதாரணமாக மூன்று சதவீத வாக்குகளை வைத்திருந்த அந்த கட்சி இன்று நாட்டினுடைய தலைவரை உருவாக்கி இருக்கிறது. அதே போன்று பாராளுமன்ற தேர்தலிலும் மிக அதிகமான மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த தாக்கம் உள்ளூராட்சி சபையிலும் இருக்கும் என்று கருதப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய வெற்றி வாய்ப்புகளில் அது தாக்கத்தை செலுத்துமா செலுத்தாதா?
நிச்சயமாக திரு நேசமணி அவர்களே, அந்த தாக்கம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இருக்காது. ஏனென்றால் இந்த நாட்டிலே வந்து ஊழல் மிக்க புரையோடி போயிருக்கின்ற ஒரு ஊழல் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையின மக்கள், பெரும்பான்மையினர், அதாவது பெரும்பான்மை என்று சொல்லும் பொழுது நான் சிங்கள மக்களை குறிப்பிடவில்லை, சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் இந்த நாட்டிலே அதிகப்படியான மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் எங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும் நாங்கள் அரசியலிலும் இருந்திருக்கின்றோம், பொது வாழ்விலும் இருக்கின்றோம். ஆகவே கடந்த காலங்களிலே அரசியலிலே ஈடுபட்டவர்கள் இந்த நாட்டை, நான் இதற்கு முன்னதாக பல வேட்டி நிகழ்ச்சிகளிலே சொல்லியிருக்கின்றேன், எங்களுடைய நாடு அழகான ஒரு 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 இன்பம் ஜொலிக்கும் ஒரு நாடு. எங்களுடைய நாட்டை வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டு சென்றது இதற்கு முன்னதாக ஆண்டவர்கள், அது யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. அதற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக திரு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் வந்தார்கள், போட்டியிட்டார்கள். நாங்கள் அவர்களை வரவேற்கின்றோம், வரவேற்றோம். நாங்களும் அவர்களுக்கு தான் வாக்களித்தோம் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும், எங்களுடைய தெரிந்தவர்களுக்கு சொல்லி. அப்ப அந்த வகையிலே அந்த தேர்தல் என்பது வேறு. நாட்டினுடைய ஜனாதிபதி, மத்திய அரசாங்கம், பாராளுமன்றம் என்று மக்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அந்த மாற்றம் நடந்திருக்கின்றது. அந்த மாற்றத்தினூடாக இந்த நாட்டுக்கு இப்பொழுது நல்லது நடைபெற்று போல் எங்களுக்கு தென் தென்படுகின்றது. நல்லது நடக்க வேண்டும், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி நடத்த வேண்டும், நடக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த தேர்தல் என்பது உள்ளூராட்சி மன்ற தேர்தல், பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை என்று இது உள்ளூராட்சி. இது இந்த தேர்தல் என்பது எந்த விதமான ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் அல்ல.
ஆட்சி மாற்றம் வந்துவிட்டது, அவர்கள் ஆளுகின்றார்கள், ஆளட்டும், அதுக்குரிய எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்பொழுது நான் கொழும்பு மாநகர சபையை பற்றி பேசுகின்றேன். இப்பொழுது கொழும்பு மாநகர சபையிலே நான் தலைமை வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். என்னுடன் இணைந்து இணைத்தலைவராக சமூக ஆர்வலர் திரு பல புஷ்பநாதன் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். எங்கள் அணியிலே போட்டியிடுகின்ற நூத்தி பதிமூன்று நபர்களும் பெண்கள், இளைஞர்கள் என்று நூத்தி பதிமூன்று பேர் போட்டி, அத்தனை பேருமே அநேக மாணவர்கள். குறிப்பாக நான் இந்த கொழும்பிலே பிறந்து வளர்ந்தவன். கொழும்பு மாநகர சபை எல்லை என்பது பத்து வருடங்களுக்கு மேலாக கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக இருந்திருக்கின்றேன், மாகாண சபையில் இருந்திருக்கின்றேன். அதை போன்று எங்களுடைய எங்களுடைய சுயேட்சை அணியிலே போட்டியிடுகின்ற அத்தனை பேருமே இந்த கொழும்பிலே நல்ல பரிச்சயமானவர்கள். ஆக மாநகர சபையிலிருந்து என்ன பணி? மக்கள் தங்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கு தங்கள் தெரிந்தவர்களை தான் அழைக்க விரும்புவார்கள். தங்கள் தெரிந்த குருசாமி என்றால் கொழும்பு மாநகரில் தெரியாதவர்கள் யாருமே இல்லை. அது பெருமையாக நான் சொல்கின்றேன். கே டி குருசாமி பல புஷ்பநாதன் என்றால் கொழும்பு மாநகரில் தெரியாத மக்களே கிடையாது. ஆக அவர்கள் எடுத்தவுடன் ஒரு ஒரு வேலை என்றால் அங்கே தேடிக்கொண்டிருக்க முடியாது. ஆகவே நாங்கள் பரிச்சயமானவர்கள். இந்த தேர்தலிலே மக்கள் எதை பார்ப்பார்கள் என்றால் தங்களுக்கு பரிச்சயமானவர் யார், தங்கள் ஊருக்கு சேவை செய்யக்கூடியவர் யார். ஆகவே இது மத்திய அரசாங்கத்துக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குகள் அல்லது நாட்டினுடைய ஜனாதிபதி அந்த இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது தங்களுக்கு பரிச்சயமானவர்கள், தங்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த நபர் தனக்கு தெரிந்தவராய் இருந்தாலும் அவர் ஊழலற்றவராக இருக்கின்றாரா, தனிப்பட்ட வாழ்க்கையிலே நேர்மையானவர்களாக இருக்கின்றார்களா என்பதை மக்கள் பார்க்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். தனக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் நான் இந்த இடத்திலே வந்து வாக்கு கேட்கின்றேன் என்றால் இருபத்தைந்து வருடங்களாக அரசியலிலே இருந்திருக்கின்றேன். மாகாண சபை, நகர சபை, பொது வாழ்விலே நான் இருக்கின்றேன். ஒரு துளி ஏனும் எனது நேர்மை, எனது அந்த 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 கண்ணியம், அதிலிருந்து ஒரு ஒரு நாளும் நான் தவறியவன் கிடையாது. அது மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் நான் தலைமை வேட்பாளராக போட்டியிடுகின்றேன் என்று சொல்வதை விட என்னுடன் அணி சேர்ந்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து நீங்கள் தான் தலைமை தாங்க வேண்டும், நீங்கள் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது எங்கள் அணியிலே ஆக குறைந்தது பதினைந்து கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்களை பெற்ற பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த பதினைந்து பேரும் நேர்மையானவர்கள், எந்த விதமான கெட்ட பெயருக்கும் அற்றவர்கள் என்ற உத்தரவாதத்தை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன். இந்த பதினைந்து பேரும் நாங்கள் பத்து அல்லது பதினைந்து நபர்கள் வெற்றி பெறும் பொழுது முழு கொழும்பு மாநகர சபைக்கும் எங்கள் மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய அந்த நல்லவர்கள் உருவாவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
கே டி குருசாமி அவர்களை பொறுத்தவரையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு சமூக கலை கலாசார நிகழ்வுகளையும் செய்து வருகின்ற ஒரு நபராக இருக்கின்றீர்கள். உண்மையிலேயே இந்த அரசியல் பணி, வேலைப்பளுமிக்க அரசியல் பணியோடு இந்த செயற்பாடுகளை எவ்வாறு உங்களால் செய்ய முடிகிறது?
உண்மையில் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் திரு நேசமணி அவர்களே, நான் உண்மையில் அரசியல் பதவியை எதிர்பார்த்து கடந்த காலங்களில் நான் சொன்னேன், நகரசபை உறுப்பினராக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்த பொழுது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அளவிலேயே நான் எனது சமூக பணிகளை ஆரம்பித்து விட்டேன். ஆகவே இந்த அரசியலில் நான் படித்த பாடம் நிறைய பயிற்சிகளை நான் எடுத்திருக்கின்றேன். உண்மையில் ஆளுமை விருத்தி, தலைமைத்துவ பயிற்சி, நான் என்னுடைய இளைஞர் காலத்திலேயே நான் சொன்னேன், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்திலே நான் ஒரு சாதாரண ஒரு ஒரு அங்கத்தவனாக இருந்து அந்த இளைஞர் சேவைகள் மன்றத்தில் ஒரு தலைவராக கூட நான் வந்து பணியாற்றினேன். ஆகவே என்னுடைய பணிவோடு நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், என்னுடைய ஆளுமையையும் அறிவையும் இந்த பயிற்சியினூடாக நான் வளர்த்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இந்த பயிற்சியை பெற்ற எனக்கு இந்த நேர முகாமைத்துவம் என்னவென்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே கடந்த காலங்களிலே நான் கிட்டத்தட்ட இப்பொழுது இருபத்தைந்து வருடங்களாக சொந்த வியாபாரம் செய்கின்றேன். எனது குடும்பத்தையும் பார்த்து கொண்டு எனது வியாபாரத்தையும் பார்த்து கொண்டு இந்த பொது பணியிலும் நான் ஈடுபடுகின்றேன். இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இந்த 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 நிகழ்ச்சியின் ஊடாக பொதுவாக அரசியல்வாதிகள் என்றால் அரசியல் அரசியலிலே இருக்கக்கூடிய தேசிய பிரச்சனைகளை பேச வேண்டும், அரசியலை மாத்திரம்தான் பேச வேண்டும் என்பதற்கு அப்பால் நான் அரசியல் மூலமாக கிடைக்கின்ற அந்த நிதிகளையும் எனக்கு இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்வது வளங்கள், இப்படியான விடயங்களை வெறுமனே அரசியலுக்கு அப்பால் கொண்டு சென்று கல்விக்கு தான் முக்கியம் கொடுத்து கொடுத்தேன். என்னுடைய எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வந்ததன் பின்னதாக நீங்கள் பார்க்கலாம், மாகாண சபையிலே எனக்கு நான்கு வருடங்கள் முப்பத்தாறு நாற்பது மாதங்கள் தான் இருந்து, இந்த நாற்பது மாதங்களில் எனக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளிலே நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான நிதிகளை கொழும்பிலே இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் பாடசாலையில், நீங்கள் எந்த பாடசாலைக்கு வேணுமானாலும் போய் கே டி குருசாமி உங்கள் பாடசாலைக்கு என்ன செய்திருக்கின்றார் என்று கேளுங்கள், நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும். ஆகவே நாங்கள் இரண்டு விதமாக எங்களுடைய சேவைகளை எதிர்காலத்தில் செய்ய போகின்றோம். கடந்த காலங்களில் சின்ன மாதிரி கொழும்பு மாநகர சபையின் ஊடாக என்னென்ன கொழும்பு மாநகரிலே வாழுகின்ற மக்களுக்கு என்னென்ன மாதிரி சேவைகள் செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். அதை கொழும்பு மாநகர சபை அங்கத்தவராக நாங்கள் அதை செய்வோம். இதற்கு அப்பால் கொழும்பு மாநகரிலே வாழுகின்ற எங்களுடைய தமிழ் சமூகம் எதிர்நோக்குகின்ற பொதுவான பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. கல்வி, கலை, கலாசாரம், ஆசிரியர் பற்றாக்குறை, பாடசாலைகளுக்குரிய வளங்கள் பற்றாக்குறை, பாடசாலைகள் நிறைய இருந்தாலும் பாடசாலைகளுக்குரிய வளங்கள் பற்றாக்குறை, இப்படி நிறைய விடயங்கள் இருக்கின்றது. எங்களுடைய கடந்த கால சிநேகபூர்வ நட்பு என்பது கொழும்பிலே இருக்கக்கூடிய பல தமிழ் வர்த்தகர்களை, நண்பர்களை, பல சமூக ஆர்வலர்களை, பல பேராசிரியர் பெருமக்களை எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள், நண்பர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசியல் பதவியும் இந்த தமிழ் சமூகத்தில் சமூகத்துடன் இருக்கக்கூடிய உறவையும் நாங்கள் இரண்டையும் வைத்துக்கொண்டு நிச்சயமாக கொழும்பு மாநகர சபையின் ஊடாக அந்த பணிகளையும் எங்கள் தமிழ் சமூகம் எதிர்நோக்குகின்ற இந்த பொதுவான பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் எங்களால் சேவை செய்ய முடியும். அப்படி சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளர்கள் குழாம் ஒன்று, பெருமையாக திருப்பி திருப்பி சொல்கின்றேன், கொழும்பிலே நன்றாக நேர்மையாக சேவை செய்த ஒரு நல்ல குழாம் எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இந்த வெற்றியை இந்த மக்கள் நிச்சயமாக தருவார்கள். அந்த வெற்றியின் மூலமாக இந்த நபர்கள் எல்லோரும், நாங்கள் எல்லோரும் இணைந்து தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். என்னென்ன பிரச்சனை இருக்கின்றது எங்களுக்கு தெரியும். நான் சொல்லவில்லை நூற்றுக்கு நூறு விதமான பிரச்சனையும் நாங்கள் தீர்த்து வைத்து விடுவோம் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனாலும் பிரச்சனைகளை அடையாளம் கண்டிருக்கின்றோம், ஏற்கனவே நாங்கள் செய்திருக்கின்றோம். எங்களால் இயன்ற அளவு இந்த நல்ல குழாத்தை வைத்துக் கொண்டு நிச்சயமாக நேர்மையான சேவையை ஆற்ற முடியும்.
நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நீங்கள் நினைத்தது போன்று நிறைவேற வேண்டும். எங்களுடைய பிரார்த்தனைகள், எங்களுடைய வாழ்த்துக்கள். இதுவரை நேரமும் தனது பெருமதியான நேரத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்டு பல்வேறு தகவல்களை வழங்கிய கே டி குருசாமி அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றி. மற்றும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.